தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பேரா மாநிலத்தில் திருப்புகழ் பாராயண பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நமது பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக உருவாக்க கல்வியில் முக்கியத்துவம் அரசாங்கம் வழங்கி வரும் வேளையில் சமயத்திற்கும் முன்னுரிமை வழங்கி வருகிறது. அதனை கருத்தில் கொண்டு இந்த நாட்டில் உள்ள சமய சார்புடைய அமைப்புகள் பல மாணவர்களுக்கு சமய கல்வியை புகுத்தி வருகிறது. அந்த வகையில் மலேசிய இந்து தர்ம மாமன்றம் பல மாநிலங்களில் சமய போதனைகளை வழங்கி வருகிறது. இளைஞர்கள் சமய வழிமுறைகள் தெரிந்து கொள்ள திருப்புகழ் பாராயண பெருவிழாவை பேரா சிம்மோர் கந்தன் ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆலயத்தில் பேரா மாநில இந்து தர்ம மாமன்ற ஏற்பாட்டில் சிறப்புடன் நடைபெற்றது. பாராயணம் என்பது மனோபலத்தை கொடுக்கும். அருணகிரிநாதர் அருளிய முத்தை தரும் எனும் முதல் பாடல் மாணவர்களுக்கு நல்ல பயிற்சியை கொடுக்க வல்ல அற்புத பாடல். அதன் சந்தங்கள் பாடுவோர் மனதில் சக்தி ஆற்றலை உருவாக்கும். தெளிவான உச்சரிப்பு, நல்ல பேச்சாற்றல், மனோதைரியம் ஆகியவற்றை தர வல்லது. பாடுவதற்கு சிரமம் இருந்தாலும் பாடி பாடி பழகிவிட்டால் அற்புத பலனை கொடுக்கும். இது மாணவர்களை சக்தி மிக்கவர்களாக மாற்றும் என்பதால் இதனை தேர்ந்தெடுத்து பாராயண பெருவிழாவாக நடத்துகிறோம் என்று இந்து தர்ம மாமன்ற பேரா மாநில தலைவரும் தேசிய உதவி தலைவருமாகிய கிருஷ்ணன் சுப்பிரமணியம் கூறினார்.
வணக்கம், என் பேர் கிருஷ்ணன் சுப்பிரமணியம். நான் மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தினுடைய பேரா மாநில தலைவராக இருக்கின்றேன். இன்று பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு நாம் பேரா மாநில அளவில் திருப்புகழ் பாராயண பெருவிழாவை செய்து கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 220 மாணவர்கள் பேரா மாநிலம் முழுக்க வந்திருக்காங்க. இன்றைக்கி ஆசிரியர்கள் ஒரு 50 பேர் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. இந்த பெருவிழாவை நாங்கள் ஆண்டுதோறும் ஒரு ஆண்டு விழாவாக நாங்கள் செய்து கொண்டு வந்துட்டுருக்கோம். கடந்த 3 ஆண்டுகளில் வந்து முதல்ல சுப்பிரமணிய பாராயண விழா, ரெண்டாவது விநாயகர் அகவல் பாராயண விழா, இன்றைக்கு திருப்புகழ் பாராயண விழா நடந்து கொண்டு இருக்கோம். அரசாங்கம் வந்து இந்த கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பணிகளை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் சமய நிகழ்ச்சிகளுக்கும் நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் அரசாங்கம் அவர்களுக்கு இந்த வேலைகளை நன்றி சொல்லிக்கொள்கிறோம். அந்த வகையில் நாங்களும் என்ன செய்யணும், மலேசிய இந்து மாமன்றமோ இந்த மாணவர்கள் சமயத்தில் வந்து கவனம் வைத்து நல்லொழுக்கத்தை பேணணும் என்பதற்காக இது போன்ற பாராயண பெருவிழாக்களை செய்துக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த வாய்ப்பை கொடுத்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இங்கே வந்து 220 மாணவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஆசிரியர்கள் 50 பேர் கலந்து கொண்டிருக்காங்க. அவங்களை அனைவருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
பேரா முழுவதும் 250 மாணவர்கள் இப்பாராயண பெருவிழாவில் கலந்து கொண்டுள்ளனர். சித்தியாவான், பந்தாய் ரெமிஸ், தைப்பிங், சுங்கை சிப்போட் ஆகிய ஊர்களில் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு சமய வகுப்பை நடத்தி வரும் 50 சமய ஆசிரியர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
இந்த நிகழ்வை மலேசிய இந்து தர்ம மாமன்ற தேசிய தலைவர் ரிஷிகுமார் வடிவேலு சிறப்பு வருகை புரிந்தார். அவர் ஆற்றிய உரையில், இந்த நாட்டில் முஸ்லிம் சமயம் தேசிய மதமாக இருந்தாலும் இந்த நாட்டில் உள்ள பிற இன சமயத்தவர்களின் வளர்ச்சிக்கு அரசாங்கம் நிதி உதவி வழங்கி வருவது மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த நாட்டில் உள்ள சமய சார்புடைய இயக்கங்கள் தொடர்ந்து சமய விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் சமய வளர்ச்சிக்கு சேவைகளை வழங்கி வருபவர்களுக்கு கௌரவிக்கப்பட்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.